கோயில் சாலை, பெரியார் நகர் அல்ல, ஜவஹர் நகர். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், மண்ணின் மைந்தர்களே வணக்கம். மண் வளம் காப்போம். புதையுண்ட நம் நாகரிகத்தை மீட்டெடுப்போம். எதெல்லாம் மண்ணில் மூழ்கி போனது, மூடிப்போனது என்றால் கீழடி நாகரிகம். புதையுண்ட நகரம் கீழடி. அது எங்கே இருக்கிறது என்றால் வைகை நதி ஓரம், தூத்துக்குடி போகும் வழியில் அங்கே இருக்கிறது. மிகப்பெரிய நிலம். அங்கே தோண்ட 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 தமிழர்களின் நாகரிகமே வெளியே வருகிறது. அவர்கள்தான் மண்ணின் மைந்தர்கள். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். இந்த தாய், தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், அவள் என்றும் என்னை காக்கின்றாள். தாய், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய் நாடு உண்டு, தாய் மொழி உண்டு. அப்படி ஒரு சிறப்பான நாகரிகம் தமிழ்நாட்டிலே ஒரு நாகரிகம் இருந்தது என்றால் அது கீழடி நாகரிகம்தான். அதன் காலம் 2600 வருடங்கள் என்று சொல்கிறார்கள். அது கரிம பகுப்பாய்வு மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. அதற்கு முன்னே நம் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த நகரமே புதையுண்டு போனது, மண்ணால் மூடப்பட்டது. அங்கே கிணறு இருந்திருக்கிறது, சுட்ட செங்கல் இருக்கிறது, ஆபரணங்கள் கிடைத்திருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஒரு நகர நாகரிகமே இருந்திருக்கிறது. இதையெல்லாம் மூடி மறைக்க விரும்புகிறார்கள் சிலர் அரசியல்வாதிகள், அதுவும் வடநாட்டில் இருந்து அறிவியலிகள், சனாதனிகள் அவர்கள் எல்லோரும்.
ஸோ மண்ணின் பெருமையை நாம் தான் காக்க முடியும். மண் வளமே நமது வளம். நம்மாழ்வார் அதைத்தான் சொல்வார். வீட்டுக்கு ஒரு காடு வளர்ப்போம் என்பார். அட்லீஸ்ட் ஒரு தோட்டத்தையாவது நாம் வைத்துக்கொள்ளலாம். நமக்கு வேண்டிய காய்கறிகளை நாமே பயிரிட்டு நாமே சாப்பிடலாம். இயற்கை உணவை நாம் உண்ணலாம். இதுதான் மண்ணின் கதை, மனிதர்களின் கதை, கீழடியின் கதை.